மாணவர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அந்த கெசட் தான், சரிங்களா? இந்த கெசட்டில் வெளிவந்த போட்டித் தேர்வுக்கு உண்டான பாடத்திட்டம், சரிங்களா? இதான் எல்லாம் சமூக வலைத்தளங்களில் செய்தியாகவும் வந்துட்டுருக்கு, சரிங்களா? பாடத்திட்டம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். பாடத்திட்டம் பார்த்திங்கன்னா இதில் வந்து கொடுத்துருக்கிறது இடைநிலை ஆசிரியர் பணித்தேர்விற்கான போட்டித் தேர்வு அமைப்பு. மொத்தம் வந்து 150 வினாக்கள், கொள்குறி வினா வகை, சரிங்களா? ஒவ்வொரு வினாவிற்கும் ஒரு மதிப்பெண்ணை, 150 மதிப்பெண்க்கு, சரிங்களா? 3 மணி நேரம் பேப்பர் 1க்கு, சரிங்களா? இடைநிலை ஆசிரியர் போட்டித் தேர்வுக்கான பாடத்திட்டம், சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா சிலபஸ் பார்த்திங்கன்னா 1லிருந்து 1 முதல் 10 வரையிலான தமிழ், ஆங்கிலம், கணித அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாடங்களுக்கான பாடத்திட்ட வரைவு. பாடத்திட்ட வரைவு 2017 பின்பற்றலாம் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. மாநில கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தின், அதாவது 1லிருந்து 10 வரைக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா எல்லாமே 30 30 கொஷின்ற விதத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 5 பாடத்துலேயும் சமூக அறிவியல், அறிவியல், கணிதம், ஆங்கிலம், தமிழ் இதில் இருந்து, சரிங்களா? அடுத்ததாக குறைந்தபட்ச மதிப்பெண் 30 30லாம் எடுத்தால் அவ்வளோதான், வீட்டுக்கு வந்துட வேண்டியதுதான், தேர்வுக்கே செல்ல தேவையில்ல. இருந்தாலும் அது வந்து ஒரு ப்ரொசீஜர். குறைந்தபட்ச மதிப்பெண் வந்து 30 விழுக்காடு, சரிங்களா? அது தேவையில்லை, இலக்கு அதிகமாக தான் நிர்ணயிக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா பட்டதாரி ஆசிரியர் பணித்தேர்வுக்கான போட்டித் தேர்வு அமைப்பு. மொத்தம் அவங்களுக்கு வந்து 150 வினா, ஒவ்வொரு மார்க்கும் ஒவ்வொரு வினாவிற்கும் ஒவ்வொரு மதிப்பெண், 3 மணி நேரம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிடிக்கு, அதாவது பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்துக்கு சிலபஸ் என்னென்னா மேஜர், சரிங்களா? தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் ஆகிய பாடங்களுக்கு பட்டதாரி ஆசிரியர்கள் தெரிவு செய்யப்படும் நிலையில் மாநில கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட இணைப்பில் வைக்கப்பட்ட தமிழ், ஆங்கிலம், கணிதம், இயற்பியல், வேதியியல், தாவரவியல், வரலாறு மற்றும் புவியியல் ஆகிய பாடங்களுக்கான பாடத்திட்டத்தை பின்பற்றலாம். பட்டதாரி ஆசிரியர் தமிழ்னா தமிழ், சரிங்களா? அதே மாதிரி இங்கிலீஷ்னா இங்கிலீஷு, மேக்ஸ்னா மேக்ஸு. பட்டதாரி ஆசிரியர் அறிவியல்னால் அவங்கவுங்க மேஜர் இயற்பியல், வேதியியல், தாவரவியல் மற்றும் விலங்கியல். பட்டதாரி ஆசிரியர் சமூக அறிவியல்னா அவங்க வந்து யூஜியில் என்ன மேஜராக எடுத்து படிச்சிங்களோ அந்த பாடத்திட்டத்தை தான் வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதே மாதிரி 30 விழுக்காடு மதிப்பெண் குறைந்தபட்ச மதிப்பெண்.
அடுத்து தேர்வு கட்டணம் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து 250, மற்றவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுப்பிரிவினருக்கு 500. அதே மாதிரி காலி பணியிடங்களுக்கு ஏற்ப இன சுழற்சி முறையை வந்து பின்பற்றதாக சொல்லியிருக்காங்க.
ஆமா, அவங்கெல்லாம் எங்க? அவங்கெல்லாம் வண்டியில ஏத்தி விட்டுட்டு.
போட்டித் தேர்வில் பெற்ற மதிப்பெண் அடிப்படையில் 1:1 என்ற விகிதத்தில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேறு ஒரு முன்னுரிமை என்ற அந்த மாதிரி எதுவும் தெரியல. இதில் கொடுத்துருக்கிற தகவலை தான் இதான் எல்லோரும் வந்து நியூஸாக வந்து போட்டுட்ருக்காங்க. சரிங்களா? எது எப்படி இருந்தாலும் வாழ்த்துக்கள். நன்றி நண்பர்களே.